வணக்கம். 4/6/2025 MLC 24வது T20 எல்ஏகேஆருக்கும் எம்ஐக்கும் இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்குது. எல்ஏகேஆரில் யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தோம்னா you Sandy, A Flacker, Rovman Powell, Russell Rutherford, S Bharat, J Holder, M Trump, SV Chakwe, A Khan, T Saha இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம்ஐயில் யாருன்னு பார்த்தோம்னா de Kock, Pooran, M Patel, T Singh, K Pollard, Bracewell, G Linde, S Patel, Trent Boult, E Adil, R Ugarkar இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எல்ஏகேஆரில் யார் யார் நல்லா விளையாடுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா you Sandy வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஏ ஃபிளாக்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ரோமன் பவுல் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ரசூல் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். எஸ் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். எம் ட்ரம்ப் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஹச்வெல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் ஃபஸ்ட் பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ஏ கான் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. டி சகா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு இருக்காது. எம்ஐயில் பார்த்தீங்கன்னா டீகாக் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு இருக்காது. பூரான் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. எம் பட்டேல் வந்து ஃபஸ்ட் பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். டி சிங் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். செகண்ட் பேட் பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பொலார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் பண்ணாருன்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். பிரேஸ்வெல் வந்து first batting first bowling, second batting second bowling கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. ஜி லிண்டி வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட் பண்ணாலும் பவுல் பண்ணாலும் நல்லா இருக்கான சான்ஸ் இருக்குது. எஸ் பட்டேல் வந்து ஃபஸ்ட்டு பவுலிங் ஃபஸ்ட்டு பேட்டிங் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் செகண்ட் பவுலிங் அந்தளவுக்கு கிடையாது. ட்ரெண்ட் போல்ட் வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆர் உகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஏ அடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 4/6/2025 MLC 24வது T20 LAKR MI இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் செகண்ட் பேட்டிங் எந்த டீம் பண்ணுதோ அந்த டீமில் விக்கெட் அதிகமாக போகாது. செகண்ட் பேட்டிங் பண்ணுற டீம் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நன்றி. செகண்ட் பேட் பண்ணாலுமே பூரான் பிரேஸ்வெல் எம்ஐ வின் பண்ணுதுன்னா இவங்க ரெண்டு பேர் ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணி வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே எம் ட்ரம்ப் இந்த ரெண்டு பேர் ஏதாவது பண்ணாங்கன்னா எல்ஏகேஆர் வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது.